பேட் நியூஸ் என்னன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் நினைக்கிறேன், அங்க வந்து டென்டல் கிளினிக்ல வந்து சலைன்ல வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தி 8 பேர் இறந்து போயிருக்காங்க 2023ல. ஆனா இனி வரைக்கும் அந்த ரிப்போர்ட் எல்லாம் வெளியில சொல்லாம ஹெல்த் மினிஸ்டர் எங்க, அவர் ஜாலியா ஃபாரின்ல சுத்திக்கிட்டு இருக்காரு. இங்க 8 பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு கொலை நடந்திருக்கு இல்ல குற்றங்கள் நடந்திருக்குன்னா உடனடியாக அந்த கேஸை முடிக்கணும்காக வேற ஒருவரை வந்து அந்த இடத்துல குற்றம் செஞ்சவராக காமிச்சு அந்த கேஸை முடிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் காலேஜ் ஹிஸ்டரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எல்லா ஃபைல்ஸும் கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்ன ஃபைல்ஸ் கொடுத்தாரு? கோர்ட்ல சப்மிட் பண்ணாரா? யார் அந்த சார் நம்மளுக்கு சொன்னாரா? இல்ல.
இப்போ 2026 எலெக்ஷன் ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ் தான் இருக்கு. நம்ம வந்து டைம் வந்துருச்சு. 4 ஆண்டு காலம் அவங்க முடிஞ்சு இப்போ 5வது ஆண்டு காலம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி அப்படிங்கிறதுக்குள்ள அந்த 1 இயர் போயிரும் அப்படிங்கறத மக்களுடைய எதிர்பார்ப்பு
1 இயர் இல்லைங்க, 6 மாசம் 7 மாசம் தான் இருக்கு, அவ்வளவுதான்.
கிட்டத்தட்ட. சோ இப்போ இந்த 26 எலெக்ஷன் வந்துட்டு என்ன மாதிரியா இருக்க போகுது களம், அண்ட் அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்க போகிறது. மக்களோட விரக்தி, கோபம், ஏன்னா அவ்வளவு அச்சுறுத்தல் பட்டிருக்காங்க திமுகனால. அதாவது சாமானிய மக்கள், நீங்க நம்ம வந்து வெறும் சிட்டியில பார்க்க வேண்டாம், நீங்க வந்து உள்ள வந்து நீங்க வில்லேஜ் சைட்ல கிராமப்புறம்லாம் நீங்க போனீங்கன்னா இன்னும் சாதி சண்டைகள் நடக்குது, ஓகேங்களா? அந்த சாதி சண்டைகள்ல வந்து அடிச்சுக்கிறாங்க, தலையில இது பண்ணிக்கிறாங்க. என்னமோ சமூக நீதி காப்போம், விடியலை கொண்டு வருவோம்னு விடியல இடியாப்பம் தான் கொண்டு வந்தாங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை ஏமாத்தி இன்னைக்கு வந்து சிறுவன்ல இருந்து இன்னைக்கு முதியோர் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு வந்து திமுகவோட அரசு எப்படி ஒரு தவறான போக்கு, நம்ம தமிழ்நாட்டை கடன்ல 10 லட்சம் கோடி வந்து நீங்க வந்து கடன்ல அடிச்சிருக்கீங்க. அப்படின்னு இருக்கும்போது நீங்க டாஸ்மாக் ஊழல் இது பண்ணீங்க, அந்த கடனாவது கட்டுனீங்களா நீங்க? இல்ல கும்மாளம் அடிச்சீங்க இல்லையா வீட்டுல. சோ அதுதான். இந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் மனசுல இதெல்லாம் ஒரு வைத்தறிச்சலா தான் நான் பாக்குறேன் நான். ஏன்னா because ஒருத்தவங்க அழிச்சுக்கிட்டு நீங்க சந்தோஷம், ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். 10 லட்சம் கோடி அப்படின்றது வந்து சாதாரண ஒரு காசு கிடையாது. இன்னைக்கு 10 ரூபா பாக்குறதுக்கே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஓ நீ என்ன எதிர்த்து பேசுறியா, உன்னை ஜெயில போடுறேன். ஓ நீ எதிர்த்து பேசுறியா, உனக்கு வேலை கிடையாது. இதுதான் அவங்களோட அடக்குமுறை. அப்படின்ற போது கண்டிப்பா மக்கள் எல்லாரும் விழித்திருக்காங்க. கண்டிப்பா அவங்களோட கோபம், நியாயமான கோபம், கண்டிப்பாக அந்த வாக்குகள் எல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரும். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குகள், வாக்குறுதிகள் எல்லாமே செஞ்சு காமிச்சிருக்காங்க. மக்களுக்கு வாரி வாரி கொடுத்த ஒரே ஒரு ஆட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு ஒரு பெரிய ரிப்போர்ட் கார்டு இருக்கு. நல்ல கூட்டணி அமைச்சு மக்கள் சார்ந்த பணிகள். இப்போ இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கோம்னா நம்ம வந்து கேட்கலாம், எங்களோட உரிமை இதுங்க, எங்களுக்கு இதுதான் வேணும். காவேரி விஷயத்துல இருந்து எல்லாமே வந்து இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் குரல் எழுப்பி கேட்டிருக்கு. சோ ஏகப்பட்ட தமிழ்நாடோட உரிமைகள் வந்து கேள்வி எழுப்பி இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து நல்ல விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில அந்த டங்ஸ்டன் இதெல்லாம் கூட வந்து இன்னைக்கு நம்ம குரல் எழுப்புனனாலதான் இன்னைக்கு வந்து அது சாத்தியமாச்சு. இல்லைன்னா இவங்க சைலண்டா வந்து அந்த அந்த அதுலயும் காசு பார்த்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வெல்லும். ஏன்னா மக்கள் இந்த மாதிரி ஒரு நிர்வாகம் தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. தாலிக்கு தங்கம், பெண்களுக்கான, அதாவது சிறு குழந்தையில இருந்து முதியோர் வரைக்கும் எல்லாருக்கும் அந்த திட்டங்கள் கரெக்டா போய் சேர்ந்துச்சு, கரெக்டா போய் சேர்ந்துச்சு. எந்த ஒரு இதுவும் இல்ல. லேப்டாப்பா இருக்கட்டும், ஸ்கூட்டியா இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்கள் சார்ந்த ஒரு வாஷிங் மிஷின், மிக்சி கிரைண்டரா இருக்கட்டும். வாஷிங் மிஷின் வந்து 2021ஓட தேர்தல் அறிக்கை. சோ ஏன்னா நானே பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் <laughs> அப்போ. சோ அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த வாஷிங் மிஷின் ஞாபகம் இருக்கு எனக்கு. சோ கண்டிப்பாக இந்த மாதிரி வாக்குறுதிகள் வந்து கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து சிரமங்களை வந்து குறைக்கிறதுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் போய் வெளியில போய் வேலை செய்யணும், வெளியில போய் நம்ம வந்து 4 பேருக்கு என்ன சொல்றது பெரிய ஆளாகணும், அவங்களுக்குன்னு ஒரு கோல் வர ஆரம்பிச்சிருச்சு பெண்களுக்கு. அப்படின்னு இருக்கும்போது அவங்களோட சிரமங்களை வந்து குறைக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து இந்த மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஏகப்பட்ட திட்டங்கள், ஒன்னா ரெண்டா நம்ம சொன்னது, நான் சொல்றது ஒண்ணு ரெண்டு தான் சொல்ல முடியுது என்னால. ஆனா வந்து ஏகப்பட்டது. இன்னைக்கு கரண்ட் இருக்குன்னா கிராமப்புறத்துல வந்து இன்னைக்கு கரண்ட் இருக்குன்னா அதுக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம். நல்ல ரேஷன் கிடைக்குதுன்னா அது வந்து அனைத்து இந்தியா அம்மா காலத்துல அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு பாவர்ட்டியே இருக்கக்கூடாது, ஓகேங்களா? எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாரும் தரமான சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்றதா. இன்னைக்கு அது வந்து ஒரு ஒழுங்கா பராமரிக்காம வச்சிருக்காங்க அந்த அம்மா உணவகத்தை. அதெல்லாம் பார்க்கும்போது கோபம் வருது. ஏன்னா அவங்க தாத்தா பேரை வைக்கிறதுக்கு தான் அவங்க வந்து ரெடியா இருக்காங்க. பாக்ஸிங்கா, கலைஞர் பாக்ஸிங், கலைஞர் கருணாநிதி பாக்ஸிங், என்ன பாக்ஸிங், எப்படி அவர் எழுத்தாளர், பாக்ஸிங்க்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இல்லையா? சோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆட்சி. சோ என்னை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாடு மக்கள் இது வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களோட தொண்டர்களே கட்சிக்குள்ள ஏகப்பட்ட கோபங்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கு. இவங்களோட போக்கு சரியில்லைன்றது வந்து இன்னைக்கு கட்சி திமுக கட்சிக்குள்ள வந்து ஏகப்பட்ட கோபம் இருக்கு. கண்டிப்பாக இது திமுக இந்த வாட்டி வந்தாச்சுன்னா மக்கள் வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அவ்வளவுதான். நம்ம வந்து தமிழ்நாட்டை சுடுகாடா மாத்துவாங்க அப்படின்றதுதான் உண்மை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தா மட்டும்தான் ஒவ்வொரு வீட்லயும் பயிர் விளையிற மாதிரி வளரும். ஓகேங்களா? அப்பதான் மனசு நிறையும், எல்லாரோட மனசும் நிறையும் அப்படின்றது நான் சொல்லி.
ஸோ காயத்ரி மேம், உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்கு டைம் ஒதுக்கி நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் அதே மாதிரி நான் பிகினிங்ல சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்க தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய பணி மேலும் சிறக்க எங்களுடைய சார்பா வாழ்த்துக்கள். Thank you so much for your time.
நம்ம வேண்டுதல் எல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும். அது எல்லா மக்களுக்கும் நான் இது வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவர் 26ல 2026ல அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆனா மட்டும்தான் நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க.
Thank you.
நன்றி.